Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக பக்தர்களோடு திருப்புகழ் தலங்கள் என்ற அற்புதமான ஒரு யாத்திரை உங்களோடு இருக்கும் பொழுது உண்மையாவே பேரானந்தமாகத்தான் அடியேன் இந்த பயணத்தை மேற்கொள்கின்றேன். என்ன ஒரு ஆசை, இதை மானசீகமாக தரிசிக்கிறேன். ஆனால் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய மேலான அடியார்கள் அவங்க கூட பயணிக்கும் பொழுது ஒரு நாள் முருகன் எனக்கும் அந்த தலங்களை, இதில் இருக்கக்கூடிய சில தலங்கள் கண்டு கழித்த தலங்கள், ஆனால் பல தலங்கள் இந்த பிறவியில் காண வேண்டிய தலங்கள், அதை காண அருள் கொடுக்க மாட்டானா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு பயணிக்கின்றேன். இன்று நம்ம தங்கி கொஞ்சம் ஓய்வெடுத்து பார்க்கலாம் அப்படி ஒரு தலம். நான் சில தலங்களில் அடியன் உங்களெல்லாம் தங்க வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுப்பேன். அப்படிதான் சிதம்பரத்தில் தங்க வைத்தேன், வைத்தீஸ்வரர் கோயிலில் தங்க வைத்தேன். அப்படி அடுத்த ஹால்ட் நம்மலாம் ஓய்வெடுக்க வேண்டிய தலம் ஒன்று இருக்குது. 2 தினங்களாக ரசிக்க இருக்கின்றோம். அதுவே போதாது, அப்பேற்பட்ட மகாத்மியம் பொருந்திய ஒரு தலம் அதுதான் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறார். திரு ஆரூர். ஆரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அப்போ நான் வேற ஊரில் பிறந்துட்டேன், என் ஊர் மயிலாப்பூர்ப்பா, அங்கேயும் தான் அம்பாள் இருக்கார், சுவாமி இருக்கார், கபாலீஸ்வரர், அப்போ எங்களுக்கு முக்தி இல்லையா அப்படின்னா இதை வேற விதமாக புரிஞ்சுக்கணும். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது திருவாரூரில் பிறக்க முக்தி. தொண்டர் தொகையில கூட ரொம்ப அழகா சுந்தரர் பாடுவார், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்னு பாடுவார். அது ஏன்? அது திருவாரூர்ன்ற தலத்துல பிறந்தாலே புண்ணியம், அதுல மாற்று கருத்தே இல்லை. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் நுட்பமா பார்த்தோம்னா தெரியும், மனிதர்களுடைய இந்த உடல், இதுல பார்த்தீங்கன்னா விராட் புருஷன் அப்படின்றவர் தான் இந்த உலகமே அப்படின்னு காண ஒரு நம்முடைய நம்பிக்கை. விராட் புருஷன் தான் இந்த உலகம், அவருடைய உடம்பு தான் இந்த உலகம்னு இருக்கும் பொழுது அவரும் நம்மை மாதிரியே உடல் அவயங்களை ஒத்தவர். 6 ஆதாரங்கள் நம்ம உடல் நிலையில உண்டு. முதல் ஆதாரம் முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டு கீழே இருக்கக்கூடிய இடத்துல மூலாதாரம் அப்படின்ற முதல் ஆதாரம். அப்படியே கொஞ்சம் மேலே வாங்க, அடி வயிறு, அது வந்து நீர் இருக்கும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடர், அந்த மாதிரி நீர் சேரும் இடம், அதுதான் பார்த்தீங்கன்னா திரு ஆனைக்கா என்ற நீர்த்தலம். அடுத்தது மேல் வயிறு, எப்பவுமே இப்படி தொட்டு பாருங்க, அந்த இடத்துல ஒரு கன கன கனன்னு ஒரு வெப்பம் இருக்கும். அதுதான் அம்மா கொடுத்தது நமக்கு. அம்மா கொடுத்த அந்த தீ கடைசி வரைக்கும் இருக்கு நமக்கு. இது ரொம்ப பட்டினத்தடிகளுடைய பாடல்கள் உண்டு. என்னுடைய மேல் வயிற்றுக்கு அந்த வெப்பத்தை கொடுத்த தாயே, நீ போய்விட்டாயே, உனக்கு இப்பொழுது அதே நெருப்பை நான் கொடுக்கின்றேன்னு மகன் தாயின் இறுதி சடங்கின் பொழுது பாடுவதாக பட்டினத்தடிகள் பாடும் பாடல் மனதை உருக்கும். இப்போ மேல் வயிறு என்பது அந்த வெப்பத்தை கொடுக்கும். அப்படியே கன கன கனன்னு இருக்கக்கூடிய தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை. அடுத்தது இந்த இடம். இது எந்த இடம்? நம்ம இதயம் இருக்கக்கூடியது. இந்த இடத்தில் லப் டப் லப் டப்னு இடைவிடாமல் ஒரு ஆட்டம். சரி, எவ்வளோ நேரம் ஆடுவ இதயமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஒரு நாள் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால் நாம ரெஸ்ட் எடுத்துருவோம். ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு நமக்கு போட்டுருவாங்க. அப்போ இது என்ன தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இடைவிடாமல் ஆடுவார் நடராஜ பெருமான். அப்போ இதுதான் சிதம்பரம். அடுத்தது கழுத்து, காத்து வரக்கூடிய பகுதி விசுக்தின்னு பேரு. இதுதான் திரு காளத்தி. இந்த நெத்தி பொட்டு பார்த்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம் இருக்கக்கூடிய இடம் காசி. அடுத்தது உச்சந்தலை என்பது உச்சி மலை மீது இருக்கும் அழகான பொன் மேனியன் திரு கைலாயம், கைலாஷ் அப்படின்னு யாத்திரை போறாங்க. அதுக்கும் மேல ஒரு 12 அடி 12 அங்குலம் இருக்கக்கூடிய ஒரு தலம் தான் துவாத சாந்த பெருவழின்னு இருப்பதில் மேலான தலம் பார்த்தீங்கன்னா மதுரை. இப்படி இருக்கு நம்ம ஆதாரம். எந்த இடத்துல சிவ தொண்டர்கள் எதையெல்லாம் நம்பிக்கை வைத்தார்களோ அந்த நம்பிக்கையை எங்குமே முறியடிக்கவில்லை அருணகிரிநாதர். ஏன்னா சிவனும் முருகனும் வேறு இல்லை என்பதில் ரொம்ப தெளிவாகத்தான் இருந்தார். அதனாலதான் எந்தெந்த இடத்தில் சிவபெருமான் செய்த கருணையையும் முருகா நீ பண்ணிட்டேன்ட்டு போயிடுவார் பேச்சு வழக்குல. வைத்தியநாத பெருமாளேன்னு தானே சொன்னார். அங்கே முருகன் பேர் என்னங்க? செல்வ முத்துக்குமார சுவாமி. வைத்தியநாதர் யாரு? வைத்தியலிங்கம் யாரு? சிவபெருமான். ஆனா அருணகிரியாருக்கு அந்த வைத்தியநாத லிங்க திருமேனியை காணும் பொழுதும் முருகனாக தெரிவதால் வைத்தியநாத பெருமாளையே எனக்கு எல்லாமே முருகன் தான்ப்பா. அது ஒரு காதல் நிலை இல்லையா? ஒரு வயசுல இருக்கும்பொழுது எல்லாமே அந்த காதலனா தெரியும். எந்த ஒரு நம்ம மனசுதான் கற்பனையிலேயே இருக்கும், அப்பவும் அந்த காதலனை வச்சு தானே யோசிப்போம். அப்படி அனைத்திலும் முருகப்பெருமான் இருந்த மிகப்பெரிய காதலி தான் இந்த அருணகிரிநாதர். அவர் அப்படிதான் பாடியிருக்கார். இப்ப இந்த இடம் திரு ஆரூர். இதுல பாத்தீங்கன்னா ஆதாரத்து ஒளியாவேன் ஆரூரில் பெருமாளேன்னு கொடுக்கிறார். ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். அதுல ஆதாரத்து ஒளி பாருங்க. மூல ஆதாரத்தலம் அடியேன் என்னன்னு சொன்ன திரு ஆரூர். அந்த மூலாதாரத்தலம் என்பதை அவர் நினைவில் கொண்டுள்ளார். அதனால்தான் இந்த திருப்புகழை பாடும் பொழுது ஆதாரத்து ஒளியான ஆரூரில் பெருமாளே. ஆதாரத்து ஒளி அப்படின்னா என்ன? மூலாதாரம் அப்படின்றத பத்தி அவ்வை பாட்டி விநாயகர் அகவல்லையும் போடுறார். காலால் எழுப்ப வேண்டும். அது எப்படிங்க முதுகுல இருக்கிற ஒரு சின்ன ஒளி மாதிரி சுருண்ட பாம்பு மாதிரி இருக்குமா அந்த குண்டலினின்ற சக்தி. அதை எப்படிங்க என் காலால எழுப்ப முடியும்? கால் இங்க இருக்கு, முதுகு தண்டு இங்க இருக்கே.
கால் என்றால் தமிழில் காற்று. அப்ப அப்படியே மூச்சு பயிற்சி என்ற பிராணயாமம் என்ற கால், காற்றால் அந்த குண்டலினி சக்தியை மேலே எழுப்ப வேண்டும். இப்படி நுணுக்கமான விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில கத்துக்க வேண்டாமா? தொடர்ந்து இந்த செய்திகளையும் ஆரூரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் தமிழ் அழகனையும் அடுத்த ஒரு பதிவிலும் தரிசிப்போம். அதுவரை சில தலங்கள்ல இருந்து தங்கினா புண்ணியம். அங்க கமலாலயம் குளம் இருக்கு. பறவையுன் மண்டலி என்று பறவையாருக்கு இறைவன் 2 தடவை நடந்து நடந்து சென்ற வீதிகள் இருக்கு. அதனால பூலோக கைலாயம். ஏன்னா சிவன் எங்க இருக்காரோ அவருடைய அட்ரஸ் இங்க இப்ப நான் ஒருத்தருக்கு அனுப்பணும்னா அவர் அந்த இடத்துல இருந்தா தானங்க லெட்டரே எழுத முடியும், டு அப்படின்ற அட்ரஸ் பண்ண முடியும். அப்ப சிவன் நடந்த இடம்னா அவர் அங்க இருக்கிற தலம். அதனால பூலோக கைலாயம் என்று சொல்லப்படும் திரு ஆரூர் அப்பேற்பட்ட தலம். யார் போற்றவில்லை, யார் பாடவில்லை. நாயன்மார்கள் வந்தார்கள், முக்தி பெற்றார்கள். தூவாய்நாதர் என்ற சிவன் திருக்கோயில் அழகா அங்க மாற்று உரைத்த பிள்ளையார் இருக்கார். இப்படி திருவாரூரை பத்தி சொல்லலைன்னா நாளே போதாதுங்க. அப்படி அற்புதமான தலம். அதனால இந்த தலத்துல நீங்க தங்கணும். நாளைய தினம் அடியேன்னு சொல்றேன், ஏன் திருவாரூரில் பிறந்தால் முக்தி. இப்ப வரை என்ன சொல்லியிருக்கேன்? உடம்புல இருக்கிற ஆதாரங்கள் என்னென்ன தலங்கள், அதுல மூலாதாரம் திரு ஆரூர். மூலாதாரம் அப்படின்றது மண் சம்பந்தப்பட்டது, மலக்குடம் அதெல்லாம் இருக்கக்கூடியது. அதனால மண் சம்பந்தப்பட்டது. அப்ப மண்ணுக்கு மண் தலம் காஞ்சிபுரம் திருவாரூர். இதை பத்தி நாளைக்கு இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ளலாம் திருவாரூர் பெருமையை. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி என்று நாளைய தினம் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.